மேல இந்த ஆலவட்சம் வித்தியாசமா இருக்கும் அபூர்வ திருக்கோளம் எல்லா கோவிலும் தட்சிணாமூர்த்தி காலம் மேல போட்டிருக்காரு கால இருக்காரு பாருங்க இந்த பெற்று மான் நாகமா இருப்பா ஒரு காதல குண்டலம் ஒரு காதல குண்டலம் இல்ல இந்த கையில ருத்ராட்சாலும் அக்னி ஜோலி மேல ஆலவட்ச மரம் வித்தியாசமா இருக்கும் அபூர்வ திருக்கோல தட்சிணாமூர்த்தி கல்லால மரம் வித்தியாசமா இருக்கும் பாருங்க இது மூன்றாவது மூன்றாவது இடம் சிவப்பெருமா பன்னெண்டாவது பாடி திருத்தலம் பாத்துக்க மக்களே இதுதான் நாங்க இன்னைக்கு வேலைக்காம தக்கோல வந்தோம் அப்படியே குரு பகவான் தரிசனம் பண்ணோம் இது வந்து தட்சணாமூர்த்தியின் மூணாவது ஸ்தலம் குரு பகவான் அபூர்வ திருக்கோவில் அபூர்வ திருக்கோவில் தர்ஷனாமூர்த்தி ஓகேங்களா இந்த பாக்கியம் வந்து நானும் கிடைச்சிது இந்த பாக்கியம் உங்களுக்கே கிடைக்கணுன்ட்டு எல்லாமே இல்லை சிவபெருமானே நான் நினைக்கிறேன் நன்றி மக்களே நன்றி ரொம்ப அபூர்வமாக இருக்குது பார்க்க